கொடுக்க போகிறோம். ஸோ அதுதான் ஸ்பெஷல்.
அங்க பாரு, அப்பா பாரு.
வருண் ஸ்கூலில் ஃபாதர்ஸ் டேக்கு போனேன். அங்கே போய் ஜும்பா டான்ஸ் ஆட விட்டானுங்க. எப்படி எப்படி எப்படி
கவ்வு எப்படிப்பா கூப்பிடணும்? துருவாக்கு.
ஸோ லாஸ்ட் வீக் வந்து பொங்கல் ரெடி பண்ணி கொடுத்தோம். இன்னைக்கு வந்து புளி சாதம் ரெடி பண்ணிட்டு போகிறோம். ஸோ இன்னையோட வந்து நம்ம வேண்டுதல் வந்து முடிஞ்சிருச்சு. இது மாதிரி வயல் வரப்பெல்லாம் நான் சின்ன வயசுல தான் பார்த்துருக்கேன். ஹலோ மக்களே, welcome to reality couple vlogs. அதாவது வந்து வார வாரம் வந்து நம்ம சிறுவாபுரி கோயில் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த வாரம் வந்து 6th week நம்ம போகிறது. ஸோ 6th வீக்குக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு வேண்டுதல் இருக்குது. அது என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் என்னடா ரெடி ஆகிட்டு இருக்கேன்னு பாத்தீங்களா? அது ஒன்றும் இல்லை மக்களே, நாங்கள் கோயிலுக்கு, சிவாபுரி கோயிலுக்கு ஆக்சுவலாக டெய்லி போவோம்.
டெய்லி போவியா? வீக்லி ஒன்ஸ் போவோம்.
அப்புறம் நாங்கள் சாமிகிட்ட வேண்டிட்டே வருவோம்.
அதனால பிரசாதம் கொடுக்க போகிறோம்.
பிரசாதம் கொடுக்கணும்னு பிரசாதம் கொடுக்கணும்னு இந்த டைம் தான் பிரசாதம் கொடுக்க போகிறோம்.
இன்னைக்கு வந்து சக்கரை பொங்கல் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். ஸோ அதுதான் ஸ்பெஷல். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக 6th வீக்குள்ளே அது நடக்கும் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ஸோ நாங்களும் பண்ணோம், எங்களுக்கும் நடந்துச்சு. அதனால் நாங்கள் வேண்டுதல் வேண்டிக்கிட்ட மாதிரியே வந்து சக்கரை பொங்கல் கொண்டு போய் கொடுக்க போகிறோம் இன்னைக்கு. ஸோ 6 வாரம் வேண்டிட்டு போகணும். இன்றைக்கி 6th week கொண்டு போய் கொடுக்க போகிறோம். 7th week next வீக்கும் போகிற மாதிரி ஐடியா இருக்குது. போயிட்டு அன்னைக்கும் ஒரு ஸ்வீட் ஏதாவது கொடுத்துட்டு வருவோம். ஸோ சிறுவாபுரி டெம்பிள் உங்கள் வீட்டிலேருந்து எவ்வளோ தூரம்னு எனக்கு தெரியாது. சப்போஸ் போகணும் ட்ரை பண்ணணும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. பொங்கல் கிண்டிட்டு இருக்கிறாங்க எங்கம்மா.
அவனுக்கு ஊசி போட்டுட்டு இருக்கு.
ஒன்றும் இல்லாத இன்ஜெக்ஷன் குத்திட்டு இருக்காங்க போட்டு.
ஆமா, அப்படின்னாலும் ஒரு 5 நிமிஷம் அமைதியா உட்காருவான்.
எனக்கு இங்க
இவனை மேய்க்கிறது பெரிய வேலை இல்லை.
ஆமா, காட்டுப்பா காட்டுப்பா.
வருணுக்கு வந்து ஸ்கூலில் ஃபாதர்ஸ் டே செலிப்ரேஷன் இருந்தது. இப்போ தான் நானும் வருணும் போயிட்டு வந்தோங்க.
ரெண்டு பேரும் ஒரே கலர்.
ஒரே கலர் காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா தெரியும். இருங்க நான் காட்டுறேன். பார்த்தீங்களா? ட்வின்னிங். நானும் ஷர்ட்டு, வருணும் ஷர்ட், ஒரே கலர் ஷர்ட்டு, ஒரே கலர் பேண்ட்டு.
இது சட்டை.
இது பனியன், இது பேண்ட்டு. ஓய் தரோ.
அங்க பாரு, அப்பா பாரு. ஓ,
ஹலோ, வருண் ஸ்கூலில் ஃபாதர்ஸ் டேக்கு போனேன். அங்கே போய் ஜும்பா டான்ஸ் ஆட விட்டானுங்க. எப்படி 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 ஒரே கூத்தா போச்சு குமார்.
அப்புறம் இப்படி
அங்க அங்க வர, இங்க வர.
எப்படிப்பா?
இது மாதிரிலாம் ஆட விட்டாங்க. ஜும்பா ட்ரைனர் வந்து
அப்புறம் இப்படி நான் யோகா பண்ண விட்டாங்க.
ஓகேப்பா.
ஸ்ட்ரெச்சர். இப்போ வந்து ஒரு முக்கியமான ஐட்டம் எடுக்க போறோம், பொருள் எடுக்க போறோம்.
ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து இந்த மாதம் ஃபுல்லாக போன மாதத்துலேருந்தே செம்ம வேலை, வெயில் அலைஞ்சு அலைஞ்சு எல்லார் மூஞ்சும் டேன் ஆயிடுச்சு.
கறிக்கட்டையாகிட்டோம்.
ஆமாம்,
இல்லைன்னா மட்டும் சிவப்பா இருப்பீங்களான்னு கேட்பீங்க.
இல்லை லைட்டாக ப்ரௌன் கலர்ல இருந்தது, இப்போ பாதுஷா கலர்ல இருந்தது, நாங்கள் ஜாமுன் கலர்ல மாறிட்டோம்.
ஆமா, இதுதான் அந்த பொருள், முக்கியமான பொருள். ஐட்டத்தை மறந்து போயிடக்கூடாது கோயிலுக்கு.
எனக்கு சக்கரை பொங்கல் எனக்கும்.
இதை வச்சுதான் சாப்பிட வேண்டும். வாங்க.
மொத இது எனக்கு தருவீங்களா?
மாட்டோம் சாமிக்கு தான்.
அடப்பாவி. சரி, செகண்ட் இது எனக்கு. நீ என்னப்பா பேசணும்?
அவன் அப்பையில இருந்து அடம் பிடிச்சிக்கிட்டே வரான். கேமராவை பார்த்தா அவனை யாரும் ஸ்டாப் பண்ண முடியாது.
ஆமா.
புடிங்கடா அவனை அப்படிங்கிற மாதிரிதான். இவன் துள்ளான்.
ஏய் கவ்வு எப்படிப்பா கூப்பிடணும்? ஆக்சுவலா எங்களுக்கு போகும்போது எப்பயாவது வெளியே வந்தா பசிச்சிரும். ஆனா நாங்க வடை கடையை பார்த்து நிப்பாட்டிட்டோம்.
எங்களுக்கு போண்டா இல்லை.
ஸோ கோயிலுக்கு ரீச் ஆயாச்சு. அவன் அவன் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க உள்ள. துரு ஏ
தூக்கணும் இங்க.
வருண் இப்பவே ஆரம்பிச்சிட்டான் தூக்கணும்னு. அப்படியே ரெண்டு பேர் பசிக்குதுன்னாங்க. A to B வந்தாச்சு.
நாங்க நிறைய டைம் இந்த வழியா கிராஸ் பண்ணி போயிருக்கோம். பட் ஆனா போனதில்லை.
ஆனா
சரி, எப்பயுமே இந்த பைபாஸ்ல பக்கத்துல இருக்க நான் கடையை நம்பி போக மாட்டோம்.
இன்னைக்கு இப்போ
பட் இன்னைக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிறோம்.
வெஜ்ஜு தானே.
வெஜ்ஜு தான். மேல ஸ்டார் பிரியாணி வா வா என்று அழைக்கிறது.
பட் கோயிலுக்கு போனனால நான்வெஜ் சாப்பிட மாட்டோம்.
ஃப்ரீயா இருக்கு. ஓடிட்டான்டா ஒருத்தன். இந்த ஆப்போசிட் சைடில் ஆளுங்க இருக்காங்க. பட் இங்கே வந்து கடைகளில் வேற கஸ்டமர்ஸே இல்லை. நாங்கள் மட்டும் தான் இருக்கிறோம் இதுக்குள்ள. வா வா வா, அவ்வளோதான். இவன் ஓடி ஆரம்பிச்சிட்டான்.
தள்ளுல தள்ளு. சக்கரை ஒரு வைப்பா, சக்கரை ஒரு வைப்பா. உள்ள சாஸ் உள்ள சட்னி உள்ள சட்னி, அதுவும் ஒரு சாஸ்.
இங்க ஃபஸ்ட்டு சர்வீஸ் இருக்கான்னு கேட்டு வாங்க போங்க. இவனை பாரு என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கிறான்.
கேசரியா?
துரு துரு
எப்படி கழட்டணும் பல்லெல்லாம்?
பெரிய மியூசிக் பிளேயரா வருவான் போலயே உன் பையன்.
ரொம்ப நேரமா மியூசிக் போட்டுட்டே இருக்கிறானே. இவன் குதிச்சுட்டே இருப்பான், இவன் மியூசிக் போட்டுட்டு இருப்பான்.
இப்போ சாஸ் எடுத்து பிதிக்கூட போகிறோம்.
ஐ
கண்ணு அங்கே தான் போகுது. அடுத்து வந்தா வந்துருச்சுல சொன்னனா.
சொல்லி வாய முடியல. அம்மா சுகர் சுகர் சுகர்.
இதுக்கு தான் வந்து இந்த ஹோட்டல் பக்கமே நாங்கள் வர்றது கிடையாது.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க சுகர்.
ஏய் நம்ம பசங்களாலும் பரவாயில்ல, அன்னைக்கெல்லாம் ஒரு பையன் எல்லாம் செம அட்டூழியம்.
ஆமாம் ஆமாம், தூக்கி போட்டானா சூப்பர்.
இங்க
வருண் போய் பேபி சேர் இருக்கான்னு கேட்டு வாப்போம்.
ஆமா, அது உபாசனா.
ஏய் ஆட்டாத விழுந்துருவ. வருண் வந்து அவனுக்கு அனுப்பிச்சாரு, அவனே கேட்டு வாங்கிட்டு வந்துட்டான். Very good boy.
Baby sir இருக்கான்னு கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நீ பேபியாடா?
இதுல பேபி உட்காராச்சா விழுந்துருவ, இவனுக்கு தான் கரெக்டா இருக்கும். இப்ப இவனே விழ போறான்.
எலிஃபண்ட்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன் நான்.
என்னப்பா என்ன துரு?
அத்தையும் அக்கானாலும் நம்மளுக்கு அண்ணன் பசங்க இருக்காங்க, அத்தை யாருமே இல்ல.
முன்னாடி முன்னாடி அப்பான்னு சொல்லிட்டு இருந்தா இப்ப அதுவும் வருணுக்கு தோசை வந்துருச்சு ஃபர்ஸ்ட்டு. எங்கிட்ட நம்ம துருவுக்கும் இட்லி வந்துருச்சு. ஆனால் நம்ம ஆர்டர் பண்ண ஐட்டம் எதுவும் வரல.
அது லேட் ஆகும்.
ஆமாம், வருண் வந்து ஆல் இண்டியா ரேடியோ மாதிரி திறந்த வாய் வந்து மூடவே மூடாது எப்பயுமே. சாப்பிடும் போது கூட மூடாது அது.
எனக்கு ஒரு சில டென்ஷன் ஆயிடுது, ஐயோ முடியல.
ஆமாம், அப்புறம் கத்திட்டே இருப்பான். ஏய் வருண் இரு, அமைதியிரு. ஓகே, நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்துருச்சு, கிரேவி அண்ட் நான்.
மஷ்ரூம் பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்கியா? அது இன்னும் வரல.
அது வரும் வரும். நீ ஏன் மஷ்ரூம் பிரியாணிக்காக வெயிட் பண்ற?
அவன் மஷ்ரூம்க்காக வெயிட் பண்றான், பிரியாணிக்கு இல்ல.
ஓகே,
துரு
சிதா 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 சிதா
துரு அது
சிதா சிதா.
எல்லாத்தையும் எடுத்துட்டு.
ஒரு வழியா வீடு வந்து சேர்ந்துட்டோம். ஆனால் செம்ம டயர்டு.
மொட்டை.
நிறுத்திட்டு இது வந்து என்னோட மாமனார் இருக்காரு. ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி ஏரியாக்குள்ள சின்ன சின்ன சந்தா இருக்குமா, அப்போல்லாம் வந்து இதை தூக்கிட்டு போயிடுவோம். எங்கள் அமேஸ் அங்கே நிற்கிது, பத்திரமா நிற்கிது.
நம்மளோட தான் அத்தோடிக்குது.
ஆமாப்பா, சரி ஓகே.
இது என் தாத்தாவோட காரு.
ஆமாப்பா வாங்க. சிறுவாபுரி இன்னைக்கு 7th week. So last week வந்து பொங்கல் ரெடி பண்ணி கொடுத்தோம். இன்னைக்கு வந்து புளி சாதம் ரெடி பண்ணிட்டு போகிறோம். ஸோ இன்னையோட வந்து நம்ம வேண்டுதல் வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் போயிட்டு வர போகிறோம். வருண் எந்திரிச்சிட்டு பல்லு விளக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறான். என்னடா சாப்பிட்ற?
பிரெட்டு.
சாண்ட்விச் சாப்பிட்டுட்டு இருக்கிறான், பிரெட்டுங்கிறான். சாண்ட்விச் லீவு நாளில் சாண்ட்விச் சாப்பிடுவான் காலையில். ஆனால் அதுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது, வெறும் வெறும் சீஸ் மட்டும்தான் இருக்கும் உள்ள.
ரெண்டு இருக்கு.
நீ அவ்வளோவா சாப்பிட மாட்ட. ஒன்று தான் நிம்மா, ஒன்று வேஸ்ட் பண்ணுவான், அதை நான் சாப்பிடுவேன்.
இந்த சாஸ்க்காக தான் வந்து அவன் சாண்ட்விச்சே கேட்குறான் ஆக்சுவலாக.
ஸ்கூல்ல நான் பிரெட்டை வேஸ்ட் பண்ணிட்டு வச்சுட்டேன், சாஸ் காலியா போச்சுன்னு.
ஆஹா, ஓகே. யூஸ்வலாக வந்து கோயிலுக்கு வந்து எப்பயுமே நாங்கள் ஈவினிங் டைமில் தான் போயிட்டு இருப்போம். இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து ஒரு ரிசப்ஷன் அட்டன் பண்ண வேண்டியிருக்குது. அதனால வந்து நாங்கள் ஈவினிங் இல்லாமல் காலையிலேயே போயிட்டுருக்கோம். இப்போ மணி வந்து 10:56. ஸோ 12 மணி வரைக்கும் கோயில் இருக்கும். 11 மணிக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். இன்னொரு 10 நிமிஷத்தில் கோயில் ரீச் ஆயிடுவோம். பக்கத்தில் வந்துட்டோம். லாஸ்ட் வீக் வந்து பொங்கல் கொடுத்தோமா, இந்த வாரம் வந்து புளி சாதம் கொடுக்க போகிறோம். கோயில் வந்துட்டோம். ஆனால் நிறைய கூட்டமாக இருக்குது. அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய கார் நிற்கிது. நாங்கள் யூஸ்வலாக கார் நிறுத்த இடத்துல எல்லாம் கார் நிற்கிது. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. யூஸ்வலாக இந்த ரோடில் தான் போவோம்.
ஸோ சாமி கிட்ட கொடிமரத்துக்கிட்ட வச்சு கும்பிடணும்.
நல்ல டிராஃபிக்கில் மாட்டிக்கிச்சிடலாம்.
என்ன கலரு?
Yellow colour.
Yellow.
வா உள்ள வா.
அப்பா, நாளே நான் விளாக்ல அவ்வளவா கவர் பண்ண மாட்டேங்கிறாங்க. நானே செல்ஃபி எடுக்கிறேன் போங்க.
இல்லை, வரப்புல வந்து செருப்பு போட்டு நடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது நெற்பயிரை தான் மிதிக்கக்கூடாது.
இது வந்து வே தான் போட்டு வச்சிருக்காங்க பாதை.
வழி இருக்குது, அதுல தான் செருப்பு போட்டு போகிறோம். அதை பதிவு பண்ணிருங்க, இல்லைன்னா வந்துருவாங்க. இது மாதிரி வயல் வரப்பெல்லாம் நான் சின்ன வயசுல தான் பார்த்துருக்கேன். இப்போ சிட்டிக்குள்ள இருந்துட்டு இதெல்லாம் பார்க்க முடியாது.
ஆமா
எப்பயாவது பார்த்தாலே ரேரா இருக்கு, அதிசயமா இருக்கு. இப்பெல்லாம் சுத்தி பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க.
ஆமா.
நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ற வரைக்கும் bye from Reality Couple vlogs. Bye.